வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வாகனங்களுக்கு தேவையான கீர் பாக்ஸ்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தான். இந்த நிறுவனத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Bonfiglioli. இந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவ தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் நம்ம JK jobs சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி இந்த 2 டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இந்த நிறுவனத்தில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டோட்டல் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,400 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 14,500 நமக்கான சம்பளமாகவும் 1,900 நமக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் வசதியும் பல்வேறு இடங்களுக்கு இந்த நிறுவனத்திலேருந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருமுடிவாக்கம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு சென்னையில். இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.